Hi my dear friends, Tamil நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிக்டாக் வந்து எப்படி மறுபடியும் நம்ம மொபைலில் வந்து ஓப்பன் பண்ணுறது அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் டிக்டாக் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது இருக்கிறதுலே கொடுமை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா லேடிஸ்லாம் வந்து காஸ்டிங்ஸ்லாம் நல்லா அதிகமாக போட்டு டிக்டாக்லாம் வீடியோ ஷூட் பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. சேவ் பண்ணுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்கை பேன் பண்ணிட்டாங்க. அந்த கொடுமையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மறுபடியும் நம்ம மொபைலில் ஓப்பன் பண்ணி உங்களுடைய கேலரியில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறது, அது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வழியில் டிக்டாக் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, மறுபடியும் பேன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஓப்பன் பண்ணுறதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லீகலான விஷயந்தான். ஏன்னா பேன் பண்ணியும் நம்ம வந்து அது ஓப்பன் பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் பேன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சில வழிகள் மூ மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலாம். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இது வந்து யாருமே தப்பாக வந்து அதாவது தவறுதலாக யாரும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து நம்ம மொபைலில் வந்து எப்படி வந்து டிக்டாக் வந்து டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மொபைலுக்கு வந்து விபிஎன் வந்து கனெக்ட் பண்ணணும். விபிஎன் அப்படின்னா என்னென்னா விர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்ஒர்க்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. அந்த ஐபி அட்ரஸில் வந்து யாருனாலுமே ஓப்பன் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனால ஃபாரின் கண்ட்ரிலேருந்து இருக்கக்கூடிய விபிஎன்னை நம்ம மொபைலில் யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ஆப்பை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு டர்போ விபிஎன் சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து நல்லா சூப்பராக ஒர்க் ஆகும், நல்லா ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த விபிஎன் இந்த விபிஎன் சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. அதை டச் பண்ணி டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் வந்து ஃபஸ்ட் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல ரேபிட்ஸ் இருக்கும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேரட் கேரட் மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கனெக்ட் ஆகும். இந்த இடத்துல கனெக்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேக் வந்துடலாம். அதுக்கப்புறம் அந்த ஆப் வந்து பேக்ரவுண்டில் ரன் பண்ண விடணும், க்ளோஸ் பண்ணிடக்கூடாது. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூகுள் க்ரோம் போயிருங்க. கூகுள் க்ரோம் போயிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா டிக்டாக் லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டைப் பண்ணணும் மேனுவலாக. அதாவது TikTok dot com slash login இந்த மாதிரி இந்த லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். டேரெக்டாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் இந்த வெப்சைட் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி எல்லாருக்குமே டிக்டாக்ல வந்து ஐடி வச்சிருப்பீங்க, யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து வச்சிருப்பீங்க. அதாவது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். ஒன்ஸு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இந்த இடத்துல லாகின் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டை கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே நண்பா, என்னுடைய யூசர் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து நான் வந்து லாகின் பண்ணிட்டேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டிக்டாக் ஐடி. நானும் கிட்டத்தட்ட வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். ஆனால் பட் வந்து டிக்டாக்ல அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. இருந்தாலுமே நம்ம தமிழ் பொண்ணுங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்னாலே ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதாவது அந்த காஸ்டிங்ஸ்லாம் போட்டு நல்லா சூப்பராக வீடியோலாம் பண்ணுவாங்க. வீடியோ போட்டு அதாவது டவுன்லோட் பண்ண முடியாது அப்படிங்கிறனால தான் இந்த நிலைமைக்கு நம்ம வந்து கடைசி வரைக்கும் இருக்கோம். அதாவது டவுன்லோட் பண்ண முடியலையே, டவுன்லோட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆயிடுவோம். ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டிங்ஸ்லாம் போட்டு நல்லா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு டேக்லாம் எடுத்து போடுவாங்க. அது வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீடியோ உங்கள் டிக்டாக்ல ஒரு ஐம்பது வீடியோ போட்டிருக்கீங்கன்னா ஐம்பது வீடியோவையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான முறையில் டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். அதாவது இந்த வீடியோ வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஷேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து காப்பி லிங்க்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த லிங்க் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. ஏன்னா டேரெக்டாக நம்ம இந்த இடத்துல ஒவ்வொரு வீடியோவுமே வந்து எடுத்த உடனே டவுன்லோட் பண்ண முடியாது. இந்த லிங்க்கு காப்பி பண்ணி முடிச்சுட்டு இன்னொரு வெப்சைட் நம்ம போகணும். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது, அது வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே நண்பா, இந்த வெப்சைட்கான லிங்க்கும் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதாவது டிடி டவுன்லோடர் டாட் காம், அதாவது டிக்டாக் டவுன்லோடர் டாட் காம். இந்த வெப்சைட்கான லிங்க்கும் மூணாவதாக லிங்காக இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா இந்த வெப்சைட் வருவீங்க. இந்த வெப்சைட்டில் நம்ம காப்பி பண்ண லிங்க்கை இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். அதாவது உங்களுடைய டிக்டாக் வீடியோட லிங்க்கை காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு கெட் வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நம்ம வந்து மூணு விதமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுடைய டிக்டாக் வீடியோவை வாட்டர் மார்க் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம், வித் வாட்டர் மார்க்கோட டவுன்லோட் பண்ணிக்கலாம், அண்டு ஆடியோ மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாங் மட்டும் பிடிக்கும், அதை ரிங்டோன் வைக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அப்படிங்கிற போது அந்த ஆடியோ மட்டும் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நோ வாட்டர் மார்க்குங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து வந்து காட்டுறேன். ஓகே நண்பா, இப்போ வந்து பாருங்கள், வீடியோ வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. எந்த ஒரு இது குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா லோ ஆகாமல் பக்காவாக நம்ம எப்படி அப்லோட் பண்ணமோ அதே மாதிரி ஹெச்டி பிரிண்டாக தான் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அது ரொம்பவே சந்தோஷப்படலாம். ஏன்னா இவ்வளோ நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக் வீடியோ திரும்ப வருது அப்படின்னா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்கிறத உங்களுடைய இந்த கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வித்து வாட்டர் மார்க் இல்லாமல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்ங்கிற ஆப்ஷனே வந்து இருக்காது. கரெக்டாக ஹெச்டி பிரிண்ட்டோட வந்து பக்காவாக வந்து வருது. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது. ஸோ இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். எத்தனை பேருக்கு ஒர்க் ஆகிருக்கு, எத்தனை பேருக்கு ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்டு இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பர்சனலாக இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் நாங்கள் கலெக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக எல்லாருமே டிக்டாக் வச்சு டிக்டாக் வச்சிருப்பாங்க, பட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போச்சே போச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸாக அனுப்பிச்சி விடுங்க. வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அவங்களுமே அவங்களுடைய டிக்டாக் வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிருவாங்க.